பெல் அடிச்சோன்னா கண்டினியூ பண்ணக்கூடாது.
தாய்மொழியாம் தமிழ் மொழியின் சிறப்பை பூமிப்பந்தின் மறுபக்கமும் பரப்பிக் கொண்டிருக்கும் minnesotatamilsangத்தை வாழ்த்தி, என் தாய் தமிழ் மொழியை போற்றி, நாம் ஏன் தமிழ் மொழியை கற்க வேண்டும், எழுத வேண்டும், பேச வேண்டும் என்பது குறித்து என் கருத்துக்களை பதிவு செய்கிறேன். புலத்து தமிழருக்கும் புலம்பெயர்ந்த தமிழருக்கும் மாற்று மொழியாருக்கும் ஏன் தமிழ் கற்க வேண்டும் என்பதற்கு தனித்தனியே பல காரணங்கள் உண்டு. புலத்து தமிழருக்கு நாம் ஏன் தமிழ் மொழி கற்க வேண்டும், எந்த மொழியில் பேசினால் என்ன, எம் உயிரா போகும் என்றால் ஆம், உன் உயிருக்கு ஆபத்தும் உண்டு என்று என் சிந்தனைகள் தலைப்பட்டதை சொல்கின்றேன். உண்ணும் உணவில் கலப்படம் என்றால் உயிராபத்து என்பதை மறுக்க இயலுமா? சுவாசக்காற்றில் கலப்படம் என்றால் உயிராபத்து என்பதை மறுக்க இயலுமா? குடிக்கும் நீரில் கலப்படம் என்றால் உயிராபத்து என்பதை மறுக்க இயலுமா? அதேபோல் நீ பேசும் மொழியில் கலப்படம் என்றாலும் உன் தாய்மொழியை கலக்காமல் நீ பிறமொழி பேசினாலும் உயிராபத்து என்பதை மறுக்க இயலாது. மேலுள்ள மூன்று பற்றி வாய்கிழிய பேசும் ஊடகங்கள் மொழியின் கலப்படம் பற்றி வாய் திறக்காது. மொழியின் கலப்படம் பற்றி ஆராய்ச்சி சில பல மொழிகளின் அழிவு பற்றியே இருக்கிறது. அதன் உடலியல் தாக்கம் பற்றியோ அல்லது மனவியல் தாக்கம் பற்றியோ இல்லை. மேலை நாடுகளுக்கு இந்த ஆராய்ச்சியின் அவசியமில்லை. கீழை நாடுகளுக்கு மனிதம் பற்றிய அக்கறை இல்லை. உயிராபத்து பற்றி உங்களுக்கு விளக்குவதற்காக மொழிகளை நாம் இரும் பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். வெப்பமண்டல மொழிகள், மற்றொன்று குளிர் பிரதேச மொழிகள். இதனுள் பல உட்பிரிவுகளை நம்மால் பிரிக்க இயலும். பொதுவாக வெப்பமண்டல மொழிகள் வாயை பெரிதாக திறந்து உடலின் வெப்பம் வெளிதள்ளுமாறு உச்சரிக்கப்படும். குளிர் பிரதேச மொழிகள் வாயை சிறிதாக திறந்து உடலின் வெப்பம் வெளியேறாதவாறு உச்சரிக்கப்படும். நீ பிறமொழி பேசும்போது உன் உச்சரிப்பு மாறி உன் உடலின் வெப்பச் சமநிலை குலைக்கும். இன்றே இல்லை எனினும் என்றோ நடக்கும் உன் உடலின் வீழ்ச்சிக்கு இதுவும் ஒரு காரணியாகும். உன் உடல் நலத்திற்காக கலப்படமற்ற உணவிற்கும் சுத்த சுவாச காற்றிற்கும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீருக்கும் ஆசைப்படுவது போல உன் உடல் நலம் பயக்க, உன் மனநலம் பயக்க உன் தாய்மொழியாம் தமிழ் மொழியில் பேச ஆசைப்படு. தாய்மொழி மறப்பதும் தாயை மறப்பதும் நன்றன்று. புலம்பெயர்ந்த தமிழருக்கு நீங்கள் புலம்பெயர்ந்த நாட்டு மொழி பேசினும் நும் சந்ததியர் தமிழ் பேசிட, எழுதிட, கற்றிட வகை செய்திடல் வேண்டும். தமிழ் என்பது வெறும் மொழி அன்று, அது நம் கலாச்சாரம், வாழ்வியல் முறை. உலகிற்கே நாகரிகம் கற்றுக் கொடுத்தவர்கள் நம் தமிழர்கள் என பெருமையாக நாம் பேச.
Right there too.
Time ஆயிடுச்சு.
Time ஆயிடுச்சு.
நன்றி.